சனி பகவான் அருளை பெற்றுத்தரும் சனிக்கிழமை வழிபாடை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாமா வாங்க. அதாவது சனி பகவானை வழிபாடு செய்தால்தான் நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கும் சனி தோஷங்கள் விலகும். ஏழரை சனி, கண்டக சனி, பாத சனி, அஷ்டமத்து சனி என்று எந்த சனி தோஷம் உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தாலும் சனி பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில் பல கெடுதல்கள் நடக்கும் பட்சத்தில் தான் சனி பகவானின் பின், அதாவது நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயம் சனி தோஷம் குறையும். சிலருக்கு கடினமாக உழைத்தாலும், புத்திசாலித்தனமாக உழைத்தாலும், சாமர்த்தியமாக செயல்பட்டாலும், சாதுரியமான அணுகுமுறையை மேற்கொண்டாலும் வெற்றி என்பது கிட்டவே கிட்டாது. இவர்கள் அனைவரும் கடந்த பிறவியில் செய்த கர்ம வினையின் காரணமாகத்தான் இந்த பிறவியில் வெற்றியை ருசிக்க முடியாமல் தவிக்கிறார்கள். கடந்த பிறவியில் பாவம் செய்திருந்தால் இந்த பிறவியில் தொடர் தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மேலும் தொடர் தோல்விகளை சந்திப்பவர்கள் தான் வெற்றி பெறணும் என்றாலும் கடந்த ஏழு ஏழு பிறவிகளில் செய்த பாவங்கள் இந்த பிறவியில் தொலைக்க வேணும். ஒரு எளிய பரிகாரத்தின் மூலம்தான் இதை நிறைவேற்றலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கைப்பிடி பச்சரிசி, கைப்பிடி அளவுக்கு உலர் திராட்சை. கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு நன்றாக இடித்து பொடி செய்து வச்சுக்கொள்ளுங்கள். சனிக்கிழமையில காலையில் 6 மணி முதல் 7 மணி வரையிலான இந்த சனிக்கோரையில் வீட்டை விட்டு வெளியில் கிழக்கு திசை நோக்கி சூரிய நமஸ்காரம் செய்துட்டு பிறகு அருகில் இருக்கும் அரச மரத்தடி விநாயகர் ஆலயத்திற்கு செல்லணும். அந்த விநாயகர் பெருமான 3 முறை வலம் வரணும். வலம் வரும்போது உங்களுடைய கைப்பிடியில் இருக்கக்கூடிய அந்த பச்சரிசி பொடியை சிறிது சிறிதாக தூவிக்கொண்டே வாருங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய கைப்பிடி பச்சரிசி மாவு 3 சுற்றுக்குள்ளே தீர்ந்துவிடும். அதற்கு பிறகு விநாயகரிடம் கடந்த பிறவியில் செய்த பாவங்கள் தொலையணும், இந்த பிறவியில் எமக்கான நற்பலன்கள் பெறுவதற்கு அருளணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சு கொள்ளுங்க. உங்களுடைய அரிசி மாவினை அந்த ஆலயத்தில் சுற்றி இருக்கக்கூடிய எறும்புகள் எந்த அளவிற்கு உணவாக எடுத்துக்கொள்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுடைய பாவங்கள் படிப்படியாக குறைந்துவிடும். இதனை தொடர்ச்சியாக 8 சனிக்கிழமைகள் வரை மேற்கொண்டால் உங்களுடைய கடந்த பிறவி பாவங்கள் தொலைந்து இந்த பிறவியில் உங்களுக்கான நற்பலன்கள் கிடைக்கும். சிலர் 8 வாரம் இல்லை அதற்கு மேலே நான் தொடர்ச்சியாக பச்சரிசி மா பரிகாரத்தை மேற்கொண்டிருக்கிறேன், ஆனால் வெற்றி மற்றது கிடைத்ததில்லை என்று சொல்லி நினைக்கிறவங்க சனிக்கிழமையில காலையில் எழுந்ததுமே கைப்பிடி அளவிற்கு உலர் திராட்சையை எடுத்து காகத்திற்கு உணவாக கொடுக்கலாம். அந்த உலர் திராட்சையை காகம் எடுத்து செல்ல தொடங்கினாலே உங்களுடைய பாவங்கள் குறைய தொடங்குகிறது என பொருள். இதனையும் தொடர்ச்சியாக 48 நாட்கள் அல்லது 8 சனிக்கிழமைகளை இதனை நீங்கள் காலையில் சனிக்கோரையில் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கான பாவ கணக்கு குறைந்தது, புண்ணிய கணக்கு அதிகரித்தது, இந்த பிறவியில் நீங்கள் பெற வேண்டிய நற்பலன்கள் அதிக விரைவாக கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்து முடிச்சதுக்கு பிறகு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் நவகிரக சன்னிதானம் எங்கு இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை முதல்ல வழிபாடு செய்யணும். பிறகு வந்து சிவன் கோவிலாக இருந்தால், அம்மன் கோவிலாக இருந்தாலும், பிள்ளையார் கோவிலாக இருந்தாலும், எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த தெய்வத்திடம் முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிறகு நவகிரகத்திடம் வந்து செல்லணும். சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு நீல நிற சங்குப்பூ வாங்கி கொடுத்தும் உங்கள் பேரில் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் சனியின் பிடியில இருந்து தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி தோஷம் உங்களுக்கு எதிர்மறையான தாக்கங்களை அளிக்காது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.